நண்பர்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். கவிஞர் சுகுணா திவாகர் எழுதிய அங்கிருந்துதான் வந்திருக்கிறோம் என்கிற கவிதை தொகுப்பை சிறிய அளவிலான ஒரு அறிமுக கூட்டத்திற்கு வந்துள்ள பத்திரிகையாளர் தோழர் திருமாவேலன் அவர்களையும், சமகாலத்தின் மிக முக்கியமான கவிஞர்களில் ஒருவரான தோழர் வெயிலையும் தோழர் சுகுணா திவாகரையும் வரவேற்கின்ற இளங்கோ கிருஷ்ணனையும் வருக வருக என வரவேற்கிறேன். பெரியாரை பற்றிய நவீன இலக்கியத்தில் பெரியாரின் தாக்கங்கள் சமகாலத்தில் நிறைய இருந்த போதிலும் தனியாக கவிதையாக இலக்கிய வடிவமாக கொண்டு வருவது என்பது தமிழில் இதுவரைக்கும் இல்லை. ஏறக்குறைய பிரபஞ்சன் ஈரோடு தமிழர் உயிரோடுன்னு ஒரு நெடுங்கவிதை தொடர் நூலை எழுதி வெளியிட்டதுக்கு அப்புறம் பெரியார் பற்றிய தனி நூலாக எதுவும் வரல. மரபு கவிதைகள்ல ஏராளமாக இருக்கு. இப்போ வந்து இதுவுமே வெறும் பெரியாரோட புகழ் பாடும் கவிதைகளாக இல்லாமல் பெரியாரின் விளைவுகள்ல இருந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிற விதமான கவிதைகள் எழுதப்பட்டிருக்குது. இந்த கவிதையை பறித்த விரிவான ஒரு இன்னொரு உரையாடலை ஏற்பாடு செய்வோம் நாம.